ரஷ்யாவின் தூரக்கிழக்கு கம்சட்கா தீபகற்பத்தில் இன்று புதன்கிழமை அதிகாலை சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது 4 மீட்டர் உயரம் வரை சுனாமி அலைகளை உருவாக்கியது. இதனால் அப்பகுதி மற்றும் ஜப்பானின் கிழக்கு கடற்கரை பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டனர். பசிபிக் முழுவதும் ஜப்பான், அமெரிக்கா மற்றும் பல தீவு நாடுகளுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நிலநடுக்கம் காரணமாக பல கட்டிடங்கள் சேதமடைந்துள்ளதாகவும் அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டுள்ளதாகவும் ரஷ்ய அதிகாரிகள் தெரிவித்தனர். இருப்பினும் இதுவரை பெரிய காயங்கள் அல்லது உயிரிழப்புகள் எதுவும் பதிவாகவில்லை. அசோசியேட்டட் பிரஸ் செய்தி நிறுவனத்தின்படி சுனாமி ரஷ்யாவின் குரில் தீவுகள் மற்றும் ஜப்பானின் வடக்கு தீவான ஹோக்கைடோவின் கடலோர பகுதிகளையும் தாக்கியது. அமெரிக்க புவியியல் ஆய்வு மையத்தின் தகவலின்படி இந்த நிலநடுக்கம் 19.3 கிலோமீட்டர் ஆழத்தில் மையம் கொண்டிருந்தது. இதன் மையப்பகுதி அவச்சா விரிகுடாவில் அமைந்துள்ள சுமார் 1,65,000 மக்கள் தொகை கொண்ட கடலோர நகரமான பெட்ரோபாவ்லோஸ் காம்சட்காவிலிருந்து கிழக்கே தென்கிழக்கே சுமார் 125 கிலோமீட்டர் தொலைவில் இருந்தது. முதலில் நிலநடுக்கத்தின் அளவு 8.0 ஆக இருந்தது, பின்னர் 8.8 ஆக மாற்றியது. இந்த சுனாமியின் வீடியோ காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளன. நிலநடுக்கத்தைத் தொடர்ந்து கம்சட்கா பிராந்தியத்தின் சில பகுதிகளில் 3 முதல் 4 மீட்டர் உயரமுள்ள சுனாமி அலைகள் பதிவாகியுள்ளதாக ரஷ்யாவின் அவசரநிலை அமைச்சர் தெரிவித்தார். அனைவரும் நீர்நிலைகளில் இருந்து வெளியேற வேண்டும் என்று அமைச்சர் லெபெடேவ் கேட்டுக் கொண்டார். அமெரிக்க சுனாமி எச்சரிக்கை அமைப்பு அபாயகரமான சுனாமி அலைகள் 3 மணி நேரத்திற்குள் தாக்கக்கூடும் என்று எச்சரிக்கை விடுத்தது. ரஷ்யாவின் பசிபிக் கடற்கரை மற்றும் வடமேற்கு ஹவாய் தீவுகளின் பகுதிகளில் அலைகளின் உயரம் சராசரி அளவை விட 3 மீட்டருக்கும் அதிகமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பாலா, மார்ஷல் தீவுகள், சூக் மற்றும் கோசே ஆகிய நாடுகளின் கடலோரப் பகுதிகளில் 0.3 முதல் 1 மீட்டர் வரை சுனாமி அலைகள் இருக்கும் என்று அந்த அமைப்பு கணித்துள்ளது. ஜப்பானில் சுனாமி அலைகள் 1 மீட்டர் வரை உயரக்கூடும் என்று அந்நாட்டு வானிலை ஆய்வு மையம் எச்சரித்தது. பிரதமர் ஷிகேரு இஷிபா நிலைமையை உன்னிப்பாக கவனித்து வருகிறார். மேலும் அரசாங்கத்தின் பதிலளிப்பை ஒருங்கிணைக்க அவசரக்குழு அமைக்கப்பட்டுள்ளது.